நாடு முழுவதும் அதிக கிளைகளை கொண்டு செயல்பட்டு வரும் கோ கலர்ஸ் ஷோரூம்களில் நடத்தப்பட்ட அதிரடி சோதனையில் பத்து கிலோ தங்கம் மற்றும் ஒரு கோடி ரூபாய் ரொக்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம். கோ ஃபேஷன் இந்தியா என்ற நிறுவனம் கோ கலர்ஸ் என்ற பெயரில் நாடு முழுவதும் எழுநூற்றுக்கும் மேற்பட்ட ஷோரூம்களை நடத்தி வருகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் மட்டும் திருச்சி, கோவை, மதுரை, திருப்பூர் உள்ளிட்ட பல நகரங்களில் நூற்று பதினைந்துக்கும் மேற்பட்ட கடைகள் இயங்கி வருகின்றன. இந்த நிறுவனம் கடந்த இரண்டு ஆண்டுகளாக வரி ஏய்ப்பில் ஈடுபட்டதாகவும் தவறான கணக்குகளை காட்டி லாபத்தை வேறு கணக்கில் மாற்றியதாகவும் புகார்கள் எழுந்தன. அதன் அடிப்படையில் சென்னை கிரீன்வே சாலையில் உள்ள அந்நிறுவனத்தின் உரிமையாளர் வீடு, ஆரேபுரம், நுங்கம்பாக்கம், அண்ணா நகர், வளசரவாக்கம், போரூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் செயல்படும் கோ கலர்ஸ் நிறுவனத்தின் கடைகளில் வருமான வரித்துறை அதிகாரிகள் கடந்த ஐந்து நாட்களாக அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். அதேபோல் சென்னை, கோவை, ஈரோடு, திருச்சி உள்ளிட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட நகரங்களில் ஒரே நேரத்தில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். பெரும்பாலான இடங்களில் இரண்டு நாட்களில் சோதனைகள் முடிவடைந்தாலும் சாமியார் சாலையில் உள்ள சில விற்பனை நிலையங்கள் மற்றும் உரிமையாளர்களான வினோத் சரோகி மற்றும் பிரகாஷ் சரோகி ஆகியோரின் வீடுகளில் சனிக்கிழமை காலை வரை வருமான வரித்துறையினரின் சோதனை மேற்கொண்டனர். வரி ஏய்ப்பின் அளவு இன்னும் தொடர்ந்து கணக்கிடப்பட்டு வருவதாகவும் மேலும் ஏய்ப்புக்கு பயன்படுத்தப்படும் முறைகள் குறித்து ஆய்வு செய்யப்பட்டு வருவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த சோதனையின் முடிவில் கணக்கில் வராத பத்து கிலோ தங்கம் மற்றும் ஒரு கோடி ரூபாய் ரொக்கம் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.